என்னதான் ஒரு பக்கம் நூத்துக்கணக்கான மக்கள் பரிதாபமா இறந்து போனாலும், பல பச்சை குழந்தைகள் இன்னைக்கு அனாதைகளானாலும், ஆயிரக்கணக்கானவர்கள் அவங்களோட சொந்த வீடுகளை இழந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்களுக்காக ஜாதி மதம் பேதம் பார்க்காம இரவும் பகலுமா அந்த கடும் மழையில நின்னு கூட பிறந்த சொந்த சகோதர சகோதரி மாதிரி இன்னைக்கும் பல உடல்களை மீட்டுட்டு இருக்கிற 2000த்திற்கும் அதிகமான மீட்பு பணியாளர்கள்னு 10 நாட்கள்ல முடிக்க வேண்டிய பாலத்தோட வேலையை வெறும் 36 மணி நேரங்கள்ல முடிச்ச இந்தியன் ஆர்மின்னு, ஹெலிகாப்டர் லேண்டே பண்ண முடியாத சேரும் சகதியுமான அந்த சதுப்பு நிலத்துல கூட லாவகமா ஹெலிகாப்டர் லேண்ட் பண்ணி பல உயிர்களை காப்பாத்தின இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்னு ஒரு பக்கம், எல்லாத்தையும் இழந்த மக்களுக்காக சொந்த கடையில இருக்கிற மொத்த துணியையும் தானமா கொடுக்கிற ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனுஷன்னு பல ஊர்கள்ல இருந்தும் பல மாவட்டங்கள்ல இருந்தும் அந்த மக்களுக்கு தேவையான பல் தேய்க்கிற பிரஷ்ல இருந்து அவங்க படுக்கிற பாய், Dress, பால், பிஸ்கட், சாப்பாடு, காய்கறி, அது இதுன்னு கொடுக்கிற பல நல்ல உள்ளங்கள்னு வரலாறு காணாத அந்த மிகப்பெரிய பேரழிவுல இருந்து படிப்படியா மீண்டு வந்துட்டு இருக்கு நம்மளோட வயநாடு. இப்படி ஒரு ஒற்றுமையையும் இப்படி ஒரு சமத்துவத்தையும் வேற எந்த ஒரு நாட்டிலையும் பார்க்க முடியாது. The real heroes, குறிப்பா சொல்லணும்னா உண்மையான கடவுள்கள்.